எங்க போனா? இல்லனா 8 மணிக்கே இடம் பிடிக்க வருவாளே. எங்கேயும் போட்டு இன்னைக்கு இந்த அத்தத்தை மட்டும் அவளை விட்டு கொடுக்க கூடாது. பிங்கி, இன்னைக்கு நான் உன் கூட தூங்க போறேன். ஆச்சி, சைடுல நான் தானே படுத்திருப்பேன், நீ அம்மா கூட தானே டெய்லி தூங்குவ? ஆமா, இன்னைக்கு எனக்கு கட்டில டெடி பியர் கூட தூங்கணும் போல இருக்கு. ஏன் இப்போ உனக்கு? ஏன் டி டெய்லி நீ தானே கீழ படுத்திருப்ப, இன்னைக்கு ஏன் உனக்கு? இன்னைக்கு ஏன் உனக்குன்னு என்கிட்ட கேட்டா, இன்னைக்கு நான் பிங்கி கூட தூங்கு, நீ அம்மா கூட தூங்கு. உன்னை மேல விட்டா தானே நீ படுப்ப, எப்படி படுக்க நான் பாக்க. இறங்கிட்டு கீழ. கனி விடு, கனி கால விடு, கால பிடிச்சு இழுக்காலட்டி, கால மாடு மூத்த கால. இறங்கிட்டு இறங்குற வரைக்கும் காலை இழுத்துட்டே தான் இருப்பேன், சாவாம கீழே இறங்கு. அம்மா அடிச்சு கொல்லாமா. கால மாடு போல வளர்ந்திருக்க இல்லாட்டி கால விட்டு டெய்லி ஒய்யாரமா படுத்திருக்க இல்ல மேல, ஒரு நாளைக்கு கீழே கிடக்க மாட்டியோ? ஏன் பட்டி என் உயிரை போட்டு எடுக்கிறியா? ரெண்டு பேருக்கு ராத்திரி ஏதாவது பள்ளிக்கூடம் வச்ச மாட்டாவளா? ஒரு நேரம் உயிர் எடுக்காம இருக்குதியாட்டி. எப்ப பாரு சண்டா சண்டா, அவ காலை இவ பிடிச்சு இழுக்கதான், இவ கைய அவ பிடிச்சு இழுக்கதான், முடிய பிடிச்சு இழுக்கதான். குடுமி அவ காலை விடு. ஏமா இவ டெய்லி உன் கூட தானே படுத்திருப்பா, இன்னைக்கு யாரா? ஏன் டெய்லி கீழே படுக்கவே கீழே தான் படுக்கணுமோ? கனி, அப்ப அவ அந்த அத்தத்துல கிடக்கட்டு, நீ அவளுக்கு அடுத்தாப்புல கிடட்டி. ஏமா போமா, இவ கூட எல்லாம் மனுஷன் கிடப்பானா? என்ன சமட்டு சமட்டுவா? ஆமாட்டி, நீ ஏன் என் கூட படுக்க? உன் இணையெல்லாம் அந்த மாட்டு கொட்டகையில தானே கிடக்கு, அங்க போய் படுத்துக்கா. பழைய காலத்துல எல்லாம் 14 பிள்ளைகளை பெத்து சந்தோஷமா வாழ்ந்தாவளாம். ரெண்ட வச்சுட்டு என்னால மேய்க்க முடியல. கனிமா, அம்மைக்கு நிறைய நாள் உன் கூட படுக்க ஆசைமாக்கா, இன்னைக்கு ஒரு நாள் என் கூட படுக்கிறியா? வேற என்ன எங்க படுக்க? உன் கூட தான் படுத்தாவணும். காலமாடன் அவர் தான் பாரு. ஆறு டெய்லி இனி நீ கீழே தான் படுக்க போற. கவிதா, மேத்ஸ் ஹோம்வொர்க் எழுதுனியா? காட்டி தாட்டி எனக்கு.
ஏம்மா, ஏன் டீ, யார் ரெண்டு பேரும் சண்டை போட்டியா?
எம்மா என்ன அழ ஆரம்பிச்சிட்டாளே, பயங்கரமா அடிபட்டு இருக்குமோ? அவளுக்கு முன்னாடி நம்ம மிந்திரணும்.
எம்மா
அம்மா கீழே விழுந்துட்டேன், கால் ஒடிஞ்சுமா.
ஏமாக்கா எங்க அடிபட்டு எப்படி கீழே விழுந்த?
எப்படியோ உருண்டு கீழே தரையில விழுந்துட்டேமா, காலு எல்லாம் ஒரே வலியா இருக்கு.
என்ன போய் சொல்ல, காளமாடு தரையில விழுந்தாளா? ஏன் மேல எல்லாம் வந்து விழுந்தா செத்து? உன்னை கீழே ஏன் கூட படுத்தனால கேட்க மாட்டேன், நீ மேல தான் போய் படுத்த பாத்தியா? எங்களுக்கு தெரியும் நீ உருண்டு கீழே விழுவான்னு.
ஓவர் ஆக்ட் பண்ணியனோ? ஓவர் ஆக்ட் பண்ணா கண்டுபிடிச்சிருவாளே முண்டை கண்ணி.
எங்கட்டி அடிபட்டு காலை காட்டு, என்ன போட்டு வடியே? எம்மா உனக்கு அப்படி எம்மா அடிபட்டது எனக்கு, அந்த காளமாடுக்கு என்ன போட்டு கொடுக்க?
பாரு, என்ன கண்ணு கொண்டு காண விட மாட்டேங்க. நிஜமாவே கீழே வந்து எனக்கு அடிபட்ட பிறகு கூட அவன் நடிக்கா பாரு. எல்லாம் நீ அவளுக்கு வச்சு கொடுக்க இலக்கம்.
ஏம்மா இப்ப என்ன அடிச்ச? பின்ன அதே அங்க முடியாம சத்தம் போட்டு கிடக்கு, அதுக்குள்ளாடி நீ உனக்கு அடிபட்ட மாதிரி நடிக்க. ஏம்மா நடிக்கிறது நானா, நீ பெத்து வச்சிருக்க இளைய மாடா? டேய், உங்க ரெண்டு பேருக்கு ஒரு பாசமே இல்லையாடி?
டி, பாசம் பூசத்தை பத்தி நீ பேசாத. என் மேலதான் உன் மவ வந்து விழுந்தா. குடே அஜி, இந்த நடிப்பெல்லாம் எங்க இருந்து நீ படிச்ச? எம்மா, எங்க மக்கா அடிபட்டு வா, எண்ணெய் போட்டு தரேன். எனக்கு ஒண்ணு நீ போடாண்டா, போ உன் வேலையை பார்த்துட்டு. ரெண்டும் கடந்துட்டு என்ன படுத்த பாடு. சீக்கிரம் ஒண்ணா கல்யாணம் பண்ணி கொடுத்தாதான் சரியாகும். யாருதான் இந்த டயலாக கண்டுபிடிச்சிருப்பான்னு தெரியல. இவளா முடிய வெட்டக்கு பையன் காலையில 8 மணிக்கே போனது, மணி 11 ஆகுது, இன்னும் பையனை காணையில. வரட்டு, இன்னைக்கு மண்டையோட சேர்த்து உடச்சி எடுக்கேன் நான்.
சரசம், எதுக்கு தனியா பேசிட்டு நிக்க? அதுவும் ரோட் சைடுல வந்து நின்னு.
நான் கஷ்டம் உனக்கு சொன்னா மட்டும் புரியுமா? உன் வேலையை பார்த்துட்டு போ.
ஏன் ஒத்த ரோசா இவ்வளவு கோவப்படுதியா? எதுக்கு இப்படி கோவமா நிக்குதியா?
காலையில 8 மணிக்கே முடி வெட்ட போனா நெடுவாளி, இன்னும் பையல காணையில. மணி 11 கழிஞ்சாச்சு. ஏம்மா, என்ன பத்தியா பேசிட்டு நிக்க? ஏம்மா வாய தென்காசி வரைக்கும் பொளக்க? உனக்கு ஏம்மா வந்ததும் வராததுமா ஒரே குத்தா குத்த? மூக்கு ஏதாவது உடைஞ்சுன்னா நீ பாப்பியா? லே, உனக்கு காலையில 300 ரூபா தந்து முடி வெட்டிட்டு வான்னு சொன்னேன். நீ என்ன பண்ணிட்டு வந்திருக்க? ஏன் கண்ணு காணலையா? நானும் முடி வெட்டிட்டு தான் வந்திருக்கேன். முடிய வெட்டிட்டு வரலல, நாலு கோழிய தலைக்கு மேல விட்டு மேய விட்டுருக்க. ஏம்மா, இது ஸ்டைலு, ஓவரா பண்ணாத நீ. ஓஹோ, இந்த கோழி மேஞ்ச தலை ஸ்டைலோ? ஏம்மா, அந்த குட்டி நம்மள பார்த்தா சிரிக்குது, எவனே தெரியல. இப்படி சிரிக்கலாமா யாரோ பேசிட்டு இருக்கத பார்த்து? மூஞ்செல்லாம் பியாத்துருவோம் சொல்லி, எழும்பி போ சொல்லு. லே, அது உனக்கு கோழி பரன்ன முடிய பார்த்து சிரிக்குல நாயே. ஏம்மா எப்போ அடுத்தவங்க முன்னாடி வச்சு என்ன கேவலப்படுத்த? லே, நேத்துக்கு ஸ்கூல்ல இருந்து போன் வந்திருக்கல, உன முடியெல்லாம் நல்லா இருத்தி வெட்டி விடணுமாய். நீ என்னடானா கோழி பரண்டிட்டு வந்திருக்க. நாளைக்கு திருப்பி என்ன போன் பண்ணி கேவலப்படுத்துவாவ இல்லல? படுத்துனா படட்டு, அதையும் சொல்ல மாதிரி எல்லாம் என்னால கேட்க முடியாது. நான் இப்படிதான் வெட்டுவேன். லே, முதல்ல இது எந்த கோழியை பிடிச்சு தலையில விட்டேன்னு சொல்லல. இது ஒரு ஸ்டைலா? ஏம்மா, இது ஒன் சைடு பாக்ஸ் கட்டிங். அம்மா, உனக்கு அறிவு இருக்காமா? அந்த குட்டியை முன்ன வச்சு என்ன எப்படி அடிக்க? லே, நானும் எத்தனையோ விதமான ஹேர் கட்டிங் கேள்விப்பட்டிருக்கேன். U cutting, V cutting, step cutting எல்லாம் கேள்விப்பட்டிருக்கேன். இது என்னல ஒன் சைடு பாக்ஸ் கட்டிங்? ஏம்மா, இதுதாம்மா இப்ப ஸ்டைலு. ஸ்டைலா? லே, வயலுக்கு வரப்பு மாதிரி சைடுல ஒரு குவாடு போட்டிருக்கு. அதுக்கு இந்த பக்கம் புல்லு வளர்ந்த மாதிரி கிடக்கு, கோழி மேய்ச்ச மாதிரி தாம்பல இருக்காது. இது ஒன் சைடு பாக்ஸ் கட்டிங்கா? மூஞ்ச பார்க்கவே தெள்ளு பத்தி மூஞ்ச மாதிரி இருக்கு. நெடுவாளி, இந்த முடி வெட்ட கடை வரைக்கும் வா நெடுவாளி. இந்த பையனுங்க முடிய நல்லா இருத்தி வெட்டி விடணும் பாத்துக்கா. இல்லைன்னா ஸ்கூல்ல இருந்து நாளைக்கு என்ன போன் பண்ணி இருக்க விட மாட்டாவ அம்மா. எனக்கு கேவலமா இருக்கு இந்த பயலால. விளக்கமா கேவலமா இருந்ததுன்னா நாலு பேரை பத்தி தப்பா தானே பேசுவியா? இன்னைக்கு என்ன? லே, மாறி மாறி பேசாதல. ஏம்மா, கேட்கறதுக்கு பதில் சொல்லுது, மாறி மாறி பேசாதம்மா. நெடுவாளி, இந்த பையனை ஒரு கையை பிடி நெடுவாளி. இந்த கடை வரையும் கொண்டு போய் முடிய நல்லா ஆஞ்சி விடணும். இல்லைன்னா எனக்கு தான் போன் பண்ணி கேவலப்படுத்துவாவ. ஏம்மா, ஏம்மா இப்படி பட்டிக்காடு மாதிரியே பண்ணிட்டு இருக்கா, இது நல்லாதாம்மா இருக்கு. இதாம்மா இப்ப மாடல். லை மாடலும் கோணலும் தான் வாழ என் கூட. என்ன இன்னும் 3 மாசத்துக்கு முடி வெட்ட முடியாத அளவுக்கு வெட்டி விட்டுருங்க அண்ணே. இங்க பாரு ஓய், இதே கடையில தான் கடையை வச்சுட்டு இருக்கணும். ஸ்கூலு போயிட்டு வரும்போது கல்லெல்லாம் தூக்கி எறிஞ்சிருவேன். பார்த்து சும்மா பியாருக்கு எங்க அம்மையை கண்ணை தொடைக்கிறதுக்கு மட்டும் லைட்டா வெட்டு.
மிரட்டவா செய்ய, உன் முடியை எப்படி ஆக்கி வைக்கணும் மட்டும் பாரு.
இப்பதான் என் மவன் அம்சமா இருக்கான் பார்க்க மாதிரி.
ஒத்த ரோசாக்கா, உங்க மவனை பாக்கிய மாதிரியா இருக்கு, அம்சமா இருக்குன்னு வர சொல்றீங்க இப்ப.
ஒரு மாசம் முடி வெட்டதுக்கு 150 ரூபா. 3 மாசத்துக்கு என்ன தொல்லை இல்லை. சத்தம் போடாம இரு, நல்லா இருக்குன்னு சொல்ல அவன்கிட்ட. என் தலை என்ன பண்ணி வச்சிருக்க, இரு உனக்கு வாரேன். மோனே என்ன அழகா இருக்கு தெரியுமா? என் கண்ணே பற்றம் போல இருக்கு. வீட்டுல போற உடனே கடு சுத்தி போடணும். சரிம்மா, போடுவா போடுவான் போடுவான். ஏன் மோனே ஒரு மாதிரி மூஞ்ச வச்சிருக்க? இல்லம்மா, எனக்கு நல்லா தான் இருக்கு. ஏன்னா முடி வளர்ற வரைக்கும் ஸ்கூலுக்கே போக மாட்டேன். போமா, காலை உடைச்சு அடுப்புல வச்சிருவேன். வாழ இறங்கி. சாந்தி, நெடுவாளியும் ஒத்தரோசா எங்க போயிருக்காவ? எக்கா, இந்த அஜய் பையன் இருக்கான்ல, ஒத்தரோசா அக்காக பையன், முடிய என்னமோ ஒன் சைடு பாக்ஸா எப்படி என்னத்தையோ வெட்டிட்டு வந்திருக்கானே. அதான் அந்த பையனுக்கு முடிய கொஞ்சம் ஆஞ்சி விடக்கு போயிருக்காவ. ஏக்கா, அது ஒன் சைடு பாக்ஸ் கட்டிங். என்ன கட்டிங்கோ? வாய் எல்லாம் ஒரே நம நமன்னு இருக்குக்கா. இனிப்பா ஏதாவது சாப்பிடணும் போல இருக்கு. உமா, புளிப்பா சாப்பிடணும் போல இருந்திருந்தனா நான் ஏதாவது காரணம் சொல்லியிருப்பேன். வசந்தி அக்கா, சாந்தி அக்கா மண்டை உடைச்சிருவேன் சொல்லுங்க, தேவையில்லாம பேசக்கூடாது. ஏட்டி, இந்த பண்டை சீட்ல கொஞ்சம் நம்ம சாதனம் கிடைச்சிடலாம். முந்திரி பருப்பு, கிஸ்மிஸ் பழம், அரிசி, சேமியா, அது இதுன்னு எல்லாம் கிடைச்சிடலாம். அதை வச்சு பாயசம் செய்வோமா? செய்து தந்தா தின்னலாம், வேலை செய்யலாம் முடியாது. ஆமா ஆமா, இல்லாட்ட மட்டும் செய்து கிழிச்சிருவா பாத்தியா? ஏக்கா, வீட்டுக்குள்ள வச்சு செய்யறதை விட இந்த மாதிரிப்பட்ட காத்தோட்டமான இடத்துல வெளிய மண்பானை வச்சு செய்வோமாக்கா? மண் அடுப்புல நல்லா இருக்கும். Double okay. ஏக்கா, 2 கிரைண்டரை முந்திரி பருப்பையும் கிஸ்மிஸ் பழத்தையும் அரைச்சிட்டே இருக்காவ. சீக்கிரம் வாங்கினியாள்னா பாயசத்து போடலாம், இல்லைன்னா கையை நக்கிட்டு போக வேண்டியதான். உமா, அடுத்தவிய சாப்பிடியதெல்லாம் கணக்கு பார்க்கறதுக்கு அவங்க வீட்டுல ஒன்னா படிச்சு தந்திருக்காவ. ஏட்டி, ரெண்டு பேரும் இப்படி சாப்பிட்டுட்டே இருக்கிறதுக்கு அடுப்புல தீ வைக்கலாம். இந்த சக்கரையும் சேமியாயும் கொஞ்சம் பொடிச்சாறு வைக்கலாம்ல. ஒரு வேலையும் செய்யாம அப்படியே இருந்துருங்க.
ஆஹா எக்கா, ஏலக்காய் போட்டதுமே ஊரே மணக்குதே.
நம்ம வைக்கிய பாயசத்துக்கு மனத்துல இருந்தே கிப்பி கெதிச்சு ஓடி வரணும் நம்மள்ட்ட. உமா, கிப்பி எல்லாம் அப்படி அடிச்சு பறந்துட்டு வர மாட்டா. உனக்கு தான் இது பெரிய விஷயம். ஏன்னா உங்க வீட்டுல முன்னாடியே பருப்பு பாயசம் தான் காய்ச்சி தந்திருப்பாவ. நீ எல்லாம் பால் பாயசத்தை கண்ணால கூட பாத்திருக்க மாட்டா. அதான் நீ கெதிச்சுட்டே இருக்க.
நீ உன் கிரைண்டர் வாய வச்சுட்டு சிண்டெக்ஸ்ல தட்டுறத மட்டும் பாரு, என்ன பார்க்காத. வந்துட்டா ஸ்டூபிட் லேடி. வசந்தி அக்கா, சமையல் படிக்கணும்னா உங்க வீட்டுக்கு தான் வரணும் போலக்கா, நீங்களே அழகா சொல்லி தந்துருவியா? உமா, அப்ப உங்க வீட்ல உனக்கு என்னம்மா சொல்லி தந்து வளர்த்தாவ? சமையல் கூட தெரியாதா? சும்மா சும்மா என்னம்மா சொல்லி தந்து வளர்த்தாவ, என்னம்மா சொல்லி தந்து வளர்த்தாவன்னு கியாப்பி ஆயினி. மாமியா வீட்ல ஏதாவது சொன்னா மூக்கிலேயே குத்துன்னு சொல்லி தந்து விட்டாவளா உமா? உமா, கொஞ்சம் இந்த பக்கமா தள்ளி நில்லு, உன் சௌரி முடி என்ன தீயில பட்டுட்டே இருக்கு, எரிஞ்சிடாம. எனக்குன்னு வந்து பறந்திருக்கே ஒண்ணு, எப்பவே கடைக்கு விட்டது இன்னும் காணையில. என்ன சந்தோஷமா அவ்வளவு குதிச்சுட்டு கிடக்காளுவா. வனஜா, தண்ணிக்குள்ள முங்குனதுல பைத்தியம் ஆயிட்டியோ? தனியா நின்னு புலம்பிட்டு நிக்க. யார் பைத்தியம் பாத்திமா? நானா? ஏன்டி, நான் உன்னை இப்ப என்ன பண்ணேன்? இந்த அடி அடிக்க என்ன காப்பாத்து காப்பாத்து சத்தம் போட்டு இருக்கேன். வனஜா மேலெல்லாம் நாறுது, ஒருக்கா குளிச்சிட்டு வானா சொல்ல. உனக்கு எவ்வளவு திமிரு இருக்கணும். அவ்வளவு 5 பேரை கூட நம்பலாண்டி காப்பாத்துவாள்வான்னு. ஆனா உன்னை நம்பவே முடியாது, பிரச்சனைனா காலை வாரிட்டு போயிருவேன். இப்படி எல்லாம் சொல்லாத கிப்பி, மனசு நோவு. ஆமா, இப்ப எதுக்கு இங்க வெயிட் பண்ணிட்டு நிக்க? நீ ஆத்துக்கு என்ன தண்ணியில தள்ளி போட்டாளுவா? இன்னைக்கு 5 பேரும் சேர்ந்து ஒரே குதியா குதிக்காளோ பாரு, பாயசம் காய்ச்சிட்டு இருக்காளோ. ஊரே இவ்வளவு பத்தி தான் பியாசு. இன்னைக்கு பாரு, 4 நாளைக்கு சேர விடாம பண்ணேன்.
ஏமா இந்தா நீ கேட்ட மாத்திர.
நீ எப்பவே போன? இவ்வளவு நேரம் அங்க என்ன பண்ணிட்டு இருந்த?
வழியில ஒரு பிள்ளைய பார்த்தேன், அப்படியே ஷாக் ஆகி அதுல இருந்துட்டேன்.
எனக்குன்னு வந்து பிறந்திருக்கு பாரு, பிறந்ததும் சரியில்லை, வாச்சதும் சரியில்லை. ஆமாக்கு இப்ப இது எதுக்கு? ஆமா, இவள்கிட்ட சொல்லாட்ட அப்படியே உலகமே அழிஞ்சிடும். வனஜா, பாயசம் நல்லா மணக்குது பத்துக்கா. அப்படியே மன கட்டி இழுக்குட்டி ஒரு கப் எடுத்து குடிச்சிட்டு போயிருவோமா? கெதிச்ச நாயை என்கிட்ட இருந்து அடி வாங்கிட்டு போயிடாத, வாயை மூட்டு நின்னுரு, இல்லைன்னா தூக்கி எரிஞ்சிருவோம் பாத்துக்கா. ஏ கிப்பி, இப்படி எடுத்து வச்சிருக்க கப்பல போடுறதுக்கு மொத்த பானையிலையும் தூக்கி போட்டுறான், ஆளோடயே க்ளோஸ் பண்ணிடலாம். என்ன காப்பாத்து காப்பாத்துன்னு சொன்னா ஜெயிலுக்கு போறதுக்கு ஐடியா தார. இங்க பாரு, இங்க இருந்து போயிடு, இல்லைன்னா பல்லெல்லாம் உடச்சிருவோம் பாத்துக்கா. சரிட்டி வா வா வா, வந்த வேலை முடிஞ்சு. இந்த கள்ளக்குட்டையில வர முன்னாடி ஓடிடுவோம். நெடுவாளி, நான் தான் சொன்னேன்ல, நம்ம பாயசம் காய்க்க தெரிஞ்சாலே வனஜா கதிச்சு ஓடி வந்துருவான்னு சொன்ன மாதிரி நடந்து பத்தியலா? ஏடி பியாசிட்டே நிக்க, கெதிச்சுதான் வந்திருக்கா இல்ல? ஒரு கப்பி எடுத்து கூட அவளுக்கு. நான் ஒண்ணும் அதுக்கு வரல, நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு பாத்துட்டு போலான்னு தான் வந்தேன். பாயசம் கண்டுட்டுல பாத்தியா? உங்க ஆத்து தண்ணி பாயசத்துல நான் கிடக்கேன். நீ கிடக்குதியோ இருக்குதியோ, கிப்பி கெதிச்சு தானே வந்த, இந்த ஒரு கப்ப குடி, இல்லைன்னா இங்க இருந்து போக முடியாது. ஆமா, இவளுக்கு ஓட தண்ணியில தான் இருக்காவ. நான் ஒன்னும் கெதிச்சு வரல, பெயிரிட்டு தள்ளி அந்த பக்கம் சிறையா வருவு. கிப்பி வாசல் வரைக்கும் வந்த பிறகு என்ன கிப்பி பியாச்சு குடி, கெதிச்சாச்சுல்ல. எல்லாம் பிளான் போட்டு ஏதோ பண்ணாளுக, நம்ம ஓடிடுவோம். இப்ப குடிக்காட்டாலும் விட மாட்டாளோ போல எல்லாம் இருக்கு. பியாருக்கு எள்ளு போல குடிப்போம்.
கிப்பி எப்படி இருக்கு? குடிச்சிட்டே இருக்கா, நல்லா இருக்கா இல்லையான்னு சொல்லலாம். சுமாரா இருக்கு, நான் போறேன். சுமாரா இருக்கா? இன்னும் கொஞ்ச நேரத்துல தெரியும் எப்படி பத்திக்கிட்டு எரியும்னு. வனஜா, உன் வயத்துல இருந்து ஏதோ கொடமுடா கொடமுடான்னு சவுண்ட் வருட்டி. என்னத்தையோ கலந்து தந்திருக்காள்வா, என்னட்டி பண்ணியா? பியாதி மாத்திரைக்கு விஷத்தை முறிக்க கூடிய மருந்தை கலக்கி தந்திருக்கம் டி உனக்கு. அதை ஏன்டி எனக்கு கலக்கி தந்தீங்க? நான் சும்மா தானே போயிட்டு இருந்தேன். சும்மா போனியா? நீ கலக்கின பியாதி மாத்திரையில நாங்க கொஞ்சம் எக்ஸ்பைரியான பாய்சனை கலந்துருக்கோம், அவ்வளவுதான். பாய்சனா? பாய்சத்துல பாய்சனை கலக்கிட்டே என்ன டீ சொல்ல குழப்பிட்டே கிடக்க எக்ஸ்பைரி ஆனதுன்னு. ஆமா வனஜா, நீ பியாதி மாத்திரை கலந்தியா? அத முறிக்கிறதுக்கு எக்ஸ்பைரியான பாய்சனை நாங்க கலந்துருக்கோம். அப்ப கண்டிப்பா அந்த விஷத்தை இது கம்மி தான் பண்ணும், நீ பயப்படாத. யாட்டி வயத்துக்குள்ளாடி எலி ஓட மாதிரி சவுண்ட் கேக்குது, பயமா இருக்கு, சத்துருவம் போல இருக்கு. சாவு, யாராவது சாப்பிடு எதுல இப்படி பியாதி மருந்த கலக்குவாங்களா? கலக்குன எல்லாம் போய் நீ.
அக்கா வசந்தி அக்கா, காது கேக்கான்னு பாரு, ஒரு காலம் கேட்காது வியலுக்கு.
வசந்தி அக்கா,
உமா இப்படி கத்தாதா, என் காது கிழிவு பாத்துக்கா.
ஏக்கா என்ன காடை மட்டும் எடுத்துட்டு வரியா? சாப்பாடு மண்வெட்டி எல்லாம் முன்னாடியே 100 நாள் வேலை போயிட்டோம். வாய குறை சாந்தி, எம்மா ஈரோடு வரைக்கும்லாம் போகு எப்பவும். ஏக்கா அவ ஆடுறதுல என்ன தப்பு? சும்மா காடை மட்டும் எடுத்துட்டு வந்திருக்கிறியா? நேரம் ஆகுல, இப்ப ஆடுவா ஆட்டாவா? நெடுவாளி, இந்த காடை மட்டும் வச்சிரு நெடுவாளி, நான் பிள்ளைகளை பள்ளிக்கூடத்தை விட்டுட்டு இப்ப ஓடி வந்துருவேன். நீங்க அங்க போய் சேரதுக்குள்ளாடி நான் வந்துருவேமா, ப்ளீஸ்மா. ஏக்கா வேண்டாம், நீங்க எங்க கூட வந்துருங்க, பிள்ளைகளை பள்ளிக்கூடத்துக்கு அதோ பாட்டுக்கு போயிரும். இப்ப அந்த பள்ளி வேற வனஜா பக்கமாக இருக்கா, நம்ம லேட்டா போனா போட்டா எடுக்க முடியாது, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சம்பளம் கூட தர மாட்டாக்கா, வந்துருங்க. ஏட்டி காடை மட்டும் வாங்காட்டி நான் இப்ப 5 நிமிஷத்துக்குள்ளாடி வந்துருக்கேன். இன்னைக்கு வராட்டா இந்த ஒரு வாரமா வர முடியாது. எப்படியோ எனக்கு யாரும் சேர்ந்து வந்துருக்கு. வச்சிருட்டி மக்கா.
ஏக்கா அந்த பள்ளியை நான் சமாளிக்கேன், காடை தாங்க, நீங்க சீக்கிரம் வந்துருங்க, போட்டோ எடுக்கணும்னு வாங்க.
ஆடி வந்துரு நெடுவாளி. உமா, உன்னதான் உன் புருஷன்காரர் 100 நாள் வேலைக்கே வரப்படாதுன்னு சொல்லியிருக்காருல, நீ எங்க போற? அக்கா, இங்க தனியா இருந்தா நான் என்னக்கா பண்ண போறேன்? நான் உங்க கூடயே வந்துடுறேன். எப்படியோ ரோட்டு பக்கமா இருக்க வீட்டுல உள்ளதையெல்லாம் வெளிய வந்து வாயை பார்த்து தானே நிப்பாவ, அவங்க கூட நானும் நின்றுவோம்ல.
ஆமா உமா, கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ்னா அப்படித்தானே, மத்தவியெல்லாம் வாய் பார்த்து தான் ஆகணும்.
கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ். உமா மெல்ல சிரி, பல்லெல்லாம் தெரிக்கு பாரு. ஆட்டி நடந்து நடந்து உயிரெல்லாம் போவு.
பாரு, நம்ம ஊர்ல உள்ள ரோட்டு பக்கம் குளத்துல எல்லாம் எவ்வளவு புல்லு வளர்ந்து கிடக்கு. இங்க முடிச்சுட்டு அடுத்த ஊருக்கு கூட்டிட்டு போலாமா? அதுக்குள்ளாடி வேலையை அங்க வச்சாச்சு.
ஏக்கா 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 ஏக்கா, அந்த புளுமட்டை வராங்கக்கா. இப்ப நீங்க எல்லாம் 100 நாள் வேலைக்கு போறியான்னு தெரிஞ்சா ஓவரா நடிப்பானே.
சரி, கவர்மெண்ட் ஆயுதங்களை எல்லாம் ஒளித்து வைத்தால் போக போகுது. தங்கச்சிமா, எல்லாரும் எங்க போயிட்டு இருக்கீங்க? என்ன எங்க எல்லாருக்கும் கவர்மெண்ட் வேலை கிடைச்சிருக்குன்னா கவர்மெண்ட் வேலைக்கு தான் இப்ப நாங்க போயிட்டு இருக்கோம்.
கவர்மெண்ட் வேலையா? யா பொண்டாட்டியும் தான் 3 வருஷமாட்டு பரிச்சை எழுதிட்டே இருக்கா, இன்னும் பாஸ் ஆக மாட்டேங்க. உங்களுக்கு எப்படி 4 பேருக்கும் கிடைச்சு? ஆமா, போஸ்டிங் எங்க போட்டிருக்காவ? ஏனே போஸ்டிங் கூட இதே ஊர் தாம்னே. அப்படியா? 4 பேருக்கும் இதே ஊர்ல போஸ்டிங்கா?
பின்ன நாங்க என்ன பொய்யா சொல்லும்?
கிருஷ்ணனுக்கு பொண்டாட்டிக்கு வாயில போய் வருமா? சே, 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 நான் அப்படி சொல்லவே மாட்டேமா. ஏன்னா போஸ்டிங் இதே ஊர் தாம்னே, வேலை கூட ஈஸி தான். 1 மணி நேரம் வேலை செஞ்சா போதும். அப்படி என்ன தங்கச்சி வேலை? வாயை உடச்சிருவோம் பாத்துக்கா, வாயை மட்டும் இரு. என்ன எங்களுக்கு மேல வேலை செய்யவே கூட இருந்தாம்னே வேலை பாப்பாவ. ஆனா நாங்க எல்லாம் படுத்துட்டே வேலை பார்க்கலாம். ஒரு 5 நிமிஷம் வேலை பார்த்தா போதும், அதுக்கு அடுத்து வந்து படுத்தா போதும்னே.
உமா, என்ன எங்கள்கிட்ட இருந்து வாங்கி கேட்டுட்டு போ பாத்துக்கா நீ.
ஐயோ, அப்ப சம்பளம் ஒழுங்கா கிடைக்காதே.
இல்லனே, நாங்க இருந்துட்டு படுத்துட்டு எப்படி வேலை பார்த்தாலும் சம்பளம் எல்லாம் கரெக்டா தந்துருவாவனே.
அப்படி என்ன வேலைமா?
100 நாள் வேலை வாய்ப்பு திட்டம், 100 நாள் வேலைக்கு தான் போறோம்.
இப்ப கவர்மெண்ட் வேலைன்னு சொன்னியா?
ஆமா மொட்டை, அது கவர்மெண்ட் வேலை தானே, கவர்மெண்ட் தானே சம்பளம் போடுறாவ, நீயா போடுற?
பைத்தியம் பிடிச்சவளுகா போறத பாரு, பிரிச்சு போட்டுட்டு அரை கிரிக்கெட்டவே பேசியிருக்கேன். 10 நிமிஷம் வேஸ்ட்.
ஆமா, இவர் மண்டையெல்லாம் புழுவா இருக்கு, புழு மண்டைக்காரன். 10 நிமிஷம் வேஸ்டா தான் இருக்கும், எங்க தலைக்கு வந்துரும்ல புழு. உமா, எங்களை பார்த்தா உனக்கு சிரிப்பா வருதோ? 100 நாள் வேலைன்னு சொன்னோன்னு அப்படி சிரிக்க. இப்ப மட்டும் உங்களுக்கு நேரம் ஆகாது, 8:45க்கு ஆஜர் போட மாட்டாவா, 9 மணி போட்டோ பிடிக்க மாட்டாவா? எக்கா எக்கா நேரம் ஆகுக்கா, வாங்கக்கா, ஓடி போயிருவோம். ஏமா எல்லாரும் இங்க வாங்கம்மா, அட்டண்டன்ஸ் போட்டோ எடுத்துட்டு போங்க. எவ்வளவு நேரமா கூப்பிட்டுட்டே இருக்கேன். ஏமா எவ்வளவு நேரமா உங்களை எல்லாம் கூப்பிடியது, அங்கேயே அப்படியே செட்டில் ஆகி படுத்துருவியா? நான் தானே மேல இடத்துக்கு எல்லாம் பதில் சொல்லணும். 9 மணிக்குள்ளாடி போட்டோ எடுத்து அப்லோட் பண்ணணும். நடுவாளி இந்த சிலுக்கியா என்ன இவ்வளவு சிலுப்பா? வந்தனா, நிறைய பேர் காடை எல்லாம் வச்சுட்டு ஆளோட காணையில பத்துக்கா இன்னும். நீ நல்ல ஆளை கூப்பிட்டு செக் பண்ணி பாரு. ஏன் கண்ணுல இருந்து ஒண்ணு அவ்வளவு சீக்கிரமா யாரும் தப்ப முடியாது. நீ வாய மட்டும் உன் வேலையை பாரு. சரி, அப்ப எல்லாருக்கும் பேரையும் கூப்பிட்டு பாரு, யாராவது இல்லாட்டா தெரியும்ல. சின்ன பொண்ணு யாட்டி வந்தனா, உன்ட நான் என்ன சொன்னேன்?
வந்திருக்கேன் மேடம்.
போன உடனே வசந்தியை கூப்பிடு, வசந்தி என்ன வரல, காடு மட்டும் வச்சிருக்காள்வான்னு சொன்னானா? போன உடனே மாட்டு வாழ்வான்னு வசந்தியை கூப்பிட்டுட்டி. ஆமா, வசந்தி அவியலுக்கு காடு மட்டும் வச்சிருக்கு, வசந்தி அவியல காணல. ஏன் பாத்திமா வாய் எடுத்தாலே பொய் பொய்யா புழுவியா? உன் கண்ணு முன்னாடி தானே வந்து காடை வச்சாவ வசந்தி அக்கா. ஒத்த ரோசா நடிக்காத, எப்ப வந்தாவ? மேடம் உங்களை பார்த்தா எனக்கு சிரிப்பு சிரிப்பா வருது. ஏனோ? இல்ல மேடம், எல்லா 100 நாள் வேலையை நடத்தியவிய அவிய தான் அங்க தலைவியா இருப்பாவ, அவிய சொல்லியே தான் நடக்கும். ஆனா இங்க என்னடானா உங்களுக்கு பதிலா இந்த கிப்பி பேசிட்டு இருக்காளே. வந்தனா, உனக்கு நான் சொல்லது கேக்குதா இல்லையா? அம்மா, ஒன்னி அவளுக்கு அடிச்சு கொல்லுவாளுவா, இல்ல வேற ஆளு செட் பண்ணி அடிக்காளுவளே. கிப்பி, நாங்க செட் பண்ண ஆள் இல்ல, நீ செட் பண்ண ஆளுதான். வாய மூடு. வசந்தி அவியல காணையில போட்டா பிடிக்கச்சுல அவிய இல்லைன்னா நான் மேல இடத்துக்கு அவிய வரையிலன்னு அனுப்பி விட்டுருவேன். அடுத்த அவிய வேலை செஞ்சாலும் சம்பளம் கிடையாது சொல்லிவிட்டேன்.
கிப்பி, என்ன குசும்பு உனக்கு? மேடம், இனி என்ன, போட்டோ எடுத்து அளவு கொடுக்க ஆரம்பிங்க. கொல்ல கூட்டத்துக்கு தலைவி வந்துட்டா. என் பார்வைக்கு இன்னைக்கு கிப்பி நாலு அடி வாங்காம போக மாட்டா போல இருக்கு. எதுக்கும் கிப்பிட்ட இருந்து இன்னைக்கு கொஞ்சம் டிஸ்டன்ஸ்ல இருப்போம். கிப்பி, உன்னை அடிக்கிறதுக்கு நாங்க ஒண்ணும் ஆள் செட் பண்ண மாட்டோம். நீ செட் பண்ணி வந்தவியல வச்சே உனக்கு நாங்க அடி வாங்கி தருவோம். சரி சரி, வரிசையா நில்லுங்க, போட்டோ எடுக்கேன். பாத்திமா, இவ இப்படி பல்ல காட்டிட்டு நிக்காவ? ஏதோ இவியல போட்டோ எடுத்து சம்பந்தக்காரர்ல கொடுக்கறது போல. இவ்வளவு எல்லாம் மேய்க்க முன்னாடி என் உயிர் போயிடும். அப்படி வாஞ்சனா இப்படி நிப்பா, இப்படி நில்லுஞ்சனா அப்படி நிப்பா. ஏ அப்பா, இதுல எள்ளு போல பதியலைனாலும் மேல இடத்துக்கு நான் தானே பதில் சொல்லணும். மேடம், அளவை தாருங்க, சீக்கிரம் சீக்கிரம் வேலையை முடிச்சிட்டு. ஆமா, மைசூர் மகாராணி சீக்கிரம் முடிச்சிட்டு போய் படுக்கட்டு. கிப்பி, எப்பவும் இதே மாதிரி இருக்க மாட்டேன் பாத்துக்க, சொல்லிவிட்டேன். எப்பா, வேலை தொடங்கும் முன்னாடியே வெயில் உயிரை எடுக்கே. 200 ரூபாய் வேண்டி என்ன கஷ்டப்பட வேண்டி இருக்கு.
ஏ சாந்தி, வீட்டுல சும்மா இருக்கிறதுக்கு இங்க வந்து சும்மா இருந்தா 200 ரூபா கிடைச்சுன்னு சொல்லிட்டு தானே வந்த.
கிப்பி, டேப் போடுங்க அப்படி. ஏக்கா, என்னமோ பாட்டு சவுண்ட் கேட்டே இருக்குலக்கா, யாரு கல்யாணம்? கல்யாணம் நாளைக்கு தான். பாட்டு இன்னைக்கே போட்டிருக்காவே இல்ல, கொஞ்சம் மேல தான் இருக்கு வீடு. இந்த அளவு சாந்திக்கு, இந்த அளவு வனஜாக்கு. வந்தனா என்னத்தான் வந்திருக்க நீ? அதுல இருந்து இது வரைக்கும் சாந்திக்கா, இதுல இருந்து அங்க வரைக்கும் எனக்கு தந்திருக்கா. இதுல சண்டை பிடிக்க என்னத்த இருக்கு கிப்பி? அவளுக்கு கொஞ்சம் இடம் கொடுத்தால புல்லு நிறைய இருக்கு, உனக்கு நிறைய இடம் தந்திருக்கேன், புல்லு கொஞ்சமா இருக்கு. புல்லு கொஞ்சமா தான் இருக்கு, பாரா கல்லு மாதிரில இருக்குது, வெட்டணுமா? கிப்பி, நான் யாருன்னு மறந்து போய் பேசுதியோ? யாரா இருந்தா என்ன, நியாயத்தை தான் பேசேன். வெட்டுனா வெட்டு, இல்லனா ஆள் வரையிலன்னு ரூபா தர மாட்டேன் பாத்துக்கா. அப்படி போடுங்க மேடம். கொல்ல வந்தனா கொல்ல. எல்லாரும் உன்ன பல்லி பல்லின்னு கிண்டல் அடிச்சாலும் நான் உன் கூட நின்ன பத்தியா, அதான் நீ இப்படி எல்லாம் பண்ண. ஆமா, அப்ப நீ என் பக்கமா நின்னேன்னு சொல்லிட்டு உனக்கு அளவு தராம அந்த மரத்து மூட்டுல உன்ன தூங்க வைக்கட்டா? கொஞ்சம் ஓவரா தான் போற பாத்துக்கா, போ, உனக்கு இருக்கு. மேடம், இப்ப எதுக்கு என்ன அடிச்சியா? இப்ப தானா கிப்பிக்கு மரியாதை வரும்ல. வந்திருக்கிறது 100 நாள் வேலைக்கு, முடிய போட்டு வந்திருக்கிறத பாரு, என்னமோ பேஷன் ஷோக்கு போன மாதிரி வந்திருக்கா. கிப்பி, முடியெல்லாம் சேர்த்து பரமோடி கட்டி போடு. ஏன்னா சொல்ல ஆளு நாலு முடி வாய முட்டி இருந்துக்கா பாத்துக்கா. கிப்பி, நாங்க உனக்கு நல்லதுக்கு தான் சொல்லலாம். இப்படியே கண்ணுக்குள்ளாடி முடிய பிரிச்சு போட்டியானா மாறுகண் ஆயிரும்ல. மூஞ்ச பாரு மூஞ்ச.